ஓம் கம் கணபதே நமக. குன்றாத இளமை குறையாத செல்வம். மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போறீங்க. எல்லாத்துலேயும் ஜெயிக்க போறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போறீங்க, அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போறீங்க, உங்கள் கடன் எல்லாம் அடைய போகுது, கோடீஸ்வரனாக மாற போறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் வந்து கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து இன்னும் வந்து கவலைகள் தான் உங்கள் வாழ்க்கையாக போயிட்டுருக்கு, அதே மாதிரி கடன் அதிகமாக இருக்குது, வாழ்க்கையே தினசரி போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அது அமைப்போகுது. அப்படிப்பட்ட கௌரவத்தையும் மேன்மையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் தரப்போகிற அருமையான இந்த புதன் சுக்கிர பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, இந்த வருஷம் அத்தனை மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்க போது, மிகப்பெரிய உயர்வை உண்டாக்க போது, மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டாக்க போது, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அப்படிப்பட்ட கௌரவத்தையும் மேன்மையும் கோடீஸ்வர வாழ்க்கையும் தரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது பொதுவாகவே இப்போ வந்து குரு பகவானானவர் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இதுவே மிகப்பெரிய ஒரு லாட்டரி யோகம், சரிங்களா? இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். வெளிநாடு யார் யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இது வந்து உங்கள் காட்டில் மழை, சரிங்களா? நீங்கள் உடனே வெளிநாட்டுக்கு போகலாம். நீங்கள் வந்து நினைச்சாவே போதும், அதுக்கான கிளைமேட், அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க. அதே மாதிரி இப்போ சிம்ம ராசி வந்து சிம்ம ராசியில் புதன் சுக்கிரன் பயிற்சி ரெண்டுமே வந்து சிம்ம ராசியில் இருக்காங்க. இது வந்து மேஷத்துக்கு அஞ்சாவது வீடு, சரிங்களா? இதனால உங்க வாழ்க்கையில அசுர வளர்ச்சி நடக்கும். டக்கு டக்கு டக்குன்னு உங்க வாழ்க்கையில ராக்கெட் வேகத்துல நீங்க வளர்ச்சி அடைவீங்க. உங்க கடன் எல்லாம் அடைஞ்சிரும். அதாவது நீங்க வந்து முடிஞ்சா ஒரு லாட்ரி சீட்டு முடிஞ்சா வாங்கலாம், அதுல வந்து பிரைஸ் கூட விழும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, சரிங்களா? அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதுல வந்து புதன் பெயர்ச்சி நடந்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்கும், சுக்கிரன் பெயர்ச்சி நடந்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்கும். அதாவது ஒருத்தவங்க அப்படியே நார்மலா இருப்பாங்க, ரொம்ப ஒரு எளிமையா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தாங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க வளருவாங்க. பார்த்தா பெரிய பங்களா டைப் வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, சொத்து வாங்குவாங்க, எல்லாருமே அவங்கள திரும்பி பார்ப்பாங்களே, இது எப்படி ஒரு சாத்தியம், இது எப்படி இந்த வளர்ச்சி, யாராவது உங்களுக்கு வந்து ஏதாவது சூட்கேஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற அளவுக்கு அவங்கள யோசிக்க வைக்கிற அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அப்படிப்பட்ட வளர்ச்சியை கொடுக்கறது தான் இந்த புதனும் சுக்கிரனும். இதுல ஏதாவது ஒன்று இருந்தா கூட போதும். புதன் சுக்கிரன் ரெண்டுமே சிம்மத்துல இருக்காங்க. மேஷத்துக்கு அஞ்சாவது வீடு சிம்மம், சரிங்களா?
இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பணம் வந்து கட்டுக்கட்டாக வரும், சரிங்களா? எதிர்பார்க்காத திடீர் திடீர்னு பணம் வரும். வச்சுன்னு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திக்குமுக்காயிட்டு போவீங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். அதேமாரி வர அக்டோபர் 30ஆம் தேதி நடக்க இருக்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்கும். அதாவது இப்போ மேஷத்தில் இருக்க ராகு வந்து மீனத்துக்கு போயிடுவார். இப்போ வந்து ராகுவும் குருவும் வந்து மேஷத்தில் இருக்கிறதால குருவால் வந்து சரியாக செயல்பட முடியல. அதை வந்து ராகு வந்து அதுக்கு முட்டுக்கட்டை போடுவார், சரிங்களா? ஆனால் இப்போ அந்த ராகு வந்து மேஷத்துலேருந்து மீனத்துக்கு போயிடுறதால குரு பகவான் உங்களுக்கு எண்ணிலடங்கா நன்மையை கொடுப்பார். குரு பார்க்க கோடி நன்மை, சரிங்களா? உங்கள் மேஷ ராசியிலிருந்து 2, 5, 7, 9 இந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரு. இது வந்து மிகப்பெரிய யோகம். நீங்கள் வந்து இது வந்து ஒரு ஃபேவரபுளான டைம். இது வந்து ஒரு கோல்டன் பீரியட். இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். எப்படி முன்னோர்கள் சொல்லிட்டு போனாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள, அந்த மாதிரி உங்கள் காட்டில் மழை, சரிங்களா? இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தணும். பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன், அப்படி இல்லைன்னா இல்லை. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா இன்னும் 50 வருஷம் நீங்கள் சம்பாதிக்க முடியாத பணத்தை இந்த 2 வருஷத்தில் நீங்கள் சம்பாதிச்சிடலாம். அந்த அளவுக்கு புகழ், உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும், சரிங்களா? இந்த 50 வருஷம் சம்பாதிக்க முடியாத பணத்தை நீங்கள் இப்போயே சம்பாதிச்சிங்கன்னா இந்த பணம் இன்னும் 50 வருஷம் கழிச்சு அது எந்த அளவுக்கு அது வந்து தன்னைத்தானே பெருக்கி கொள்ளுன்னு பாருங்க. அப்படிப்பட்ட அருமையான நேரம், சரிங்களா? இந்த காணொலியை நீங்க பாக்குறீங்கன்னா அதுக்கான கொடுப்பனை உங்களுக்கு இருக்கு. நீங்க கோடீஸ்வரனா மாறப்போற அந்த ஒரு அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வருது. அதனால தான் இந்த காணொலியை நீங்க பாக்குறீங்க. உங்களுக்கு அந்த மெசேஜ் வருது, சரிங்களா? ஏன்னா அந்த பிரபஞ்சம் அந்த மெசேஜை இந்த காணொலி மூலமா கொடுக்குது. ஆகையால இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டு வாழ்க்கைலாம் வந்து அதிகமாக உங்களுக்கு யார் யாரெல்லாம் சில பேருக்கு வந்து படித்து முடிச்சுட்டு நான் ஒரு 4-5 வருஷம் போய் வெளிநாட்டில் போயிட்டு வந்தேன்னா நான் செட்டில் ஆகிடும் அப்படின்னு, அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு கோல்டன் பீரியட், உடனே போகலாம். அதே மாதிரி வேலை வந்து இங்கேயே வந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி திருமணம் உடனே பண்ணுங்க. திருமணம்லாம் வந்து பெஸ்ட்டாக அமையும். திருமணம் வந்து நடக்கும்ன்றது வேற, அதுல பெஸ்ட்டாக அமையும் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதாவது மனசுக்கு பிடிச்ச ஒய்ஃபு, அவங்க குடும்பம் நல்ல குடும்பம், நல்ல வசதியான குடும்பம், இதுதானே வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது. அந்த மாதிரி உங்களுக்கு மிக சிறந்த வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது. லாட்டரி யோகம் போல உங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேறும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் பணத்தையும் கொடுக்குகிற இந்த புதன் சுக்கிர பயிற்சியாக இருந்தாலும் சரிதான், ராகுக்கு பயிற்சியாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லாட்டரி யோகத்தை கொடுக்க போகுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணணும். உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ, உங்களுக்கு எந்த ஃபீல்டில் போகணும்னு விருப்பமோ அந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ராஜா, சரிங்களா? முயற்சி பண்ணலன்னா நீங்கள் ராஜா இல்லை, அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் வந்து அதுக்காக வந்து முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. ஓடணும்னு தான் 9ஆம் இடத்துல குரு, சரிங்களா?
குருவும் சரி சனி பகவானும் சரி, அவங்க முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கான பலனா அவங்க வந்து அதுக்காகவே வந்து நின்று உங்களுக்காக வெயிட் பண்ணி உங்களுக்காகவே அந்த வளர்ச்சியை கொடுத்துட்டு போவாங்க. உங்கள் ராசியில் இருக்கார் இப்போ குரு பகவான், சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாவது இடத்துல புதன் சுக்கிரன் இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் ராசியில் இருக்கிற ராகு வந்து அவர் மீனத்துக்கு போயிடுறாரு. அதனால குரு பகவான் அவருடைய முழு பலனை உங்களுக்கு கொடுப்பாரு இதுக்கு மேலே, சரிங்களா? இதுக்கு மேலே தடைப்பட்ட எல்லா காரியங்களும் இனிமேல் தடையின்றி நடக்கும். நீங்கள் வந்து பல காலமாக வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மட்டும் நடந்து நடந்து செருப்பு தெரிஞ்சு தான் மிச்சம். ஆனால் இதுக்கு மேலே அது எல்லாமே உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இதுக்கு மேலே நீங்கள் லேசாக அதை பற்றி லேசாக கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும், உடனே அது கிளிக் ஆகும், சரிங்களா? காலம் கஞ்சிருக்கு. உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய நோக்கம், உங்களுடைய கடன்கள் அனைத்துமே அடைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி நீங்கள் பயணிச்சுட்டு வரீங்களோ அதுக்கான நோக்கத்தை எல்லாமே வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? மேஷ ராசிக்காரங்களாம் ரொம்ப திறமைசாலி. இன்னும் வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, குரு பகவான் அவருடைய நன்மையை கொடுக்கறதுல மிக அதிகமாக நன்மை கொடுக்கறது மேஷராசி கொடுப்பார், சரிங்களா? அதேமாதிரி சொத்து வாங்குற யோகம் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்குது. சொத்து வாங்கினாலும் அது எப்போவுமே எத்தனை தலைமுறைகள் ஆனாலுமே அது உங்களுடைய சொத்து தான், அது உங்களை விட்டு போகவே போகாது. அதே மாதிரி ராகு கெடுப்பார் இல்லை, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, சரிங்களா? ஆனால் வந்து ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, சரிங்களா? நம்பர் 1 ராகு தான், கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு வலிமையான கிரகம் எதுனா கேது, அதுக்கடுத்து ராகு. இப்போ ராகு வந்து மீனத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்க போறார். கேது வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான இடத்துல இருக்கார். அதாவது நல்ல இடத்துல இல்லைன்னா தான் அவர் கெடுத்து விடுவார். இது வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், அவரை மாதிரியும் கொடுக்குற மாதிரி யாருமே கிடையாது. அசுரர்கள் ரெண்டுமே அசுரத்தனமாக தான் கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து சாதாரணமாலாம் கொடுக்க தெரியாது, சரிங்களா? அதே மாதிரி கெடுத்து விடுறதுனாலும் ரொம்ப மோசமாக கெடுத்து விட்ருவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே அவங்களுக்கு உங்களுக்கு கொடுக்குற நிலைமையில இருக்காங்க, அசுரத்தனமாக கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கி வச்சுக்க நீங்கள் தயாராகுங்க. அதுக்கான முயற்சி நீங்கள் இப்போவே எடுக்கணும். வேலை தேடுறதா இருந்தால் இப்போவே தேட ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும், சரிங்களா? இப்போ ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு போகிறோம் ஒரு மைதானத்துக்கு, அதுக்கு முன்னாலே உங்களை தயார்படுத்திட்டு போனால் தான் நாங்கள் போய் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் அங்கே போய் பார்த்துக்கிறேன்ட்டு போனால் அங்கே ஓடி ஜெயிக்க முடியுமா? ஏற்கனவே வரவன் எல்லாமே அவன் ப்ராக்டிஸ் பண்ணி அவன் நல்லா டேலண்டடாக வந்திருப்பான், அவன் தான் ஜெயிப்பான், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுடைய லட்சியத்துக்கு நீங்கள் நல்ல முறையில் உங்களை தயார்படுத்திக்கோங்க. ராகு கேது பெயர்ச்சி வந்த பிறகு உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான அந்த ராகு கேது பெயர்ச்சி நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.